இதில் ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது, அது என்னன்ட்டு சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் மாமா வந்து எங்களோட தேர்ட் ஆனிவர்சரிக்கு எனக்கு கொடுத்த கிஃப்ட் அது என்னன்னு சொல்லிட்டு தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. அது இப்போ நான் லைவாக காட்டுறேன். அது ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து செப்டம்பர் நைன் தான் ஆனிவர்சரி. செப்டம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு தான் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. அது நான் வந்து காட்டுறேன், என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது நான் காட்டினதுக்கப்புறம் சொல்கிறேன். பட்டு அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அது எத்தனை பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவாகவே காட்டுறேன், பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்களா ஆரம். இது வந்து நான் ஒரு கையில் வந்து பிடிச்சிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
இந்த ஆரம் எத்தனை பவுன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆரங்க இது.
எத்தனை பவுன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டிங்களா? பவுனெல்லாம் கிடையாதுங்க, இது வந்து கோல்டு கவரிங். ஆனால் நான் வந்து மென்ஷன் பண்ணது கோல்டுன்னு க மென்ஷன் பண்ணியிருக்கேன். கோல்டு கவரிங்லேயும் கோல்டு தான் வருதுல்ல, அதனால தான் நான் கோல்டுன்னு மென்ஷன் பண்ணேன். இது ஆக்சுவலாக கவரிங். இது யாருமே நம்பவே மாட்டாங்க. என்னுடைய நகைலாம் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாமே அடகு வச்சுட்டோம். அதனால் நகையே இல்லை. தங்கச்சிக்கு வந்து சித்தப்பா பொண்ணுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்துச்சு. சரி, எல்லோரும் நகை போட்டு வருவாங்க, எனக்கு நகை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, கவரிங் வாங்கிக்கலாம், ஒன்றும் தெரியும், இப்போ தான் கோல்டு கவரிங் ரெண்டுமே ஒன்றாவே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கவரிங் கடையில் போயிட்டு, கும்பகோணம் தான், கும்பகோணத்தில் போயிட்டு மறுநாள் வந்து செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் வந்து அவளுக்கு engagement. September sorry September fourteenth அன்னைக்கு நைட்டு கோயம்புத்தூர்லேருந்து வீட்டுக்கு போகிறப்ப மொதல் நாள் நைட் ஆகிடுச்சு. பரவாயில்ல, வாங்கி தான் போய் ஆகணும், மறுநாள் என்கேஜ்மெண்ட்டுங்கிறதுனால போய் வாங்கினோம். ரெண்டு மூணு கடையில் பார்த்தா எனக்கு பிடிக்கல. ஒரு கடை, அது கடை நேம் மறந்து போச்சுங்க. அந்த கடையில் போனேன். போன உடனே நிறைய பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. திடீர்னு பார்த்தா சைட்லலாம் தொங்க விட்டுருந்தாங்க பாருங்க. பார்த்தோன்னே இந்த டிசைன் எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு. ரேட்டு பார்த்தா டூ தௌசண்ட் போட்டிருக்கு. டூ தௌசண்ட்னா பரவாயில்ல அப்படின்னு பார்த்தா, அதுக்கப்புறம் ரேட்டு கேட்கும்போது அதோட ஒரு தோடுமே க இருந்துச்சு. அதான் எனக்கு தோடெல்லாம் வேண்டாம், தோடு பவுனில் இருக்குன்னு தோடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் தோட்டை கழட்டிட்டு ஆயிரத்தி எட்நூறுரூவா சொன்னாங்களா, அப்புறம் குறைச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்புறம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கினோங்க. எனக்கு அவ்வளோ பிடிச்சி போயிடுச்சு கடையிலேயே. அப்படியே இதே மாடல் சேம் என்கிட்ட வந்து அடகு வச்ச நகை இருக்குது. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உண்மையாக சத்தியம் யாருமே நம்ப மாட்டாங்க. அதை விட பெரிய விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, மறுநாள் என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் போட்டுட்ருக்கேன். அப்போ வந்து என் அக்கா என்ன பண்ணா, எல்லாருமே வந்து அவன் நகைலாம் அடகு வச்சுட்டேன்னு சொன்னேன், மீட்டுட்டி அடிங்கிறா. இன்னொரு அக்கா என்னன்னா, அவளுக்கு வந்து ஒரு கொஞ்சம் நிலம் வாங்கினாங்க, அதுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து நகை இருந்தால் கூட அடகு வச்சுட்டு அப்புறம் மீட்டு கொடுத்துட்றேன் நாங்கள். என்கிட்ட நகையே இல்லை, ஒன்று ரெண்டு இருந்துச்சு, அது மட்டும் கொடுத்தேன். அப்போ வந்து ஏ கா கழுத்தில் போட்டோன்னே, ஏ இது வச்சிருக்கேடி, இது இருந்தாலே போதுமே, ரெண்டு லட்சம் நான் வாங்கிடுவானே, இது இதை வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாலா. நல்லா உத்து பாரு, இதை கொண்டு போய் போனீங்கன்னா பேங்க்கில் போய் போட்டேன்னா பேங்க் அரசு செருப்பால அடிப்பான், இது கவரிங்னு சொன்னதுக்கு அப்புறம் யாருமே நம்பவே இல்லைங்க சுத்தமாக. எல்லாத்தையும் நல்லா திருப்பி திருப்பி பார்த்துட்டு ஆமாண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க.
எனக்குமே எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நான் கழுத்தில் அன்றைக்கி என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்டது இல்லாமல் மறுநாள் வீட்டுக்கெலாம் வந்து வந்து சும்மா சும்மா எடுத்து எடுத்துலாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு. அவ்வளோ ஒரு ஹாப்பி. கோல்டு வாங்கி கொடுத்தா கூட எனக்கு அந்தளவுக்கு ஹாப்பி இருக்காது இப்படி இருக்குது. இது ஆக்சுவலாக எனக்கு என் மாமா ஆனிவர்சரிக்கெலாம் எடுத்து கொடுக்கலாங்க. அதுக்காக அவங்கள நான் அசிங்கப்படுத்துகிற மாதிரிலாம் ஆகிடாது. சும்மா வீடியோக்காக சொன்னேன், சும்மா ஒரு ஃபன் அவ்வளோதான். என்கேஜ்மெண்ட்டுக்காக வாங்கினது தான். எனக்கு கோல்டு எனக்கு வாங்கி கொடுத்துருந்தா கூட நான் இந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்க மாட்டேன் போல இருக்குது. சும்மா சும்மா எடுத்து பார்த்துருக்க மாட்டேன் போல். பட் இது எனக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சுங்க. அத்தனை டைம் எடுத்து எடுத்து பார்த்தேன். மதியமாக எடுத்து பார்த்தேன்னா, ஏன்னா ரெண்டு வாரத்தில் தங்கச்சிக்கு வந்து மேரேஜ், அதனால் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது எங்கே கருத்து கருத்து போயிருக்குதோ, கருத்து போயிடுச்சுன்னா அந்த டயத்துக்கு எடுத்து பார்த்து கழுத்தில் போட்டேன் அப்படின்னா அசிங்கமாக போயிடும்ல. ஏன்னா மறுநாள் இப்போ அன்னைக்கு தான் எடுப்போமே, எடுத்து மேரேஜ் அன்னைக்கு எடுத்து போடுவோம். அந்த டயத்துக்கு பார்த்தா ஒரு பார்த்து கருத்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே எடுத்து பார்த்தோம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். அப்போவுமே அவ்வளோ நேரம் வச்சு வச்சு ரசித்து எங்கள் மாமா அப்படியே பார்த்து சிரித்தாங்க. கோல்டு வாங்கி கொடுத்துருந்தா கூட இந்த அளவுக்கு நீ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டே போல இருக்குடி அப்படின்னு சொன்னாங்க. சரி இதை வீடியோ போடலாம், உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ எடுத்தேன். ஆனால் யாருமே இது நம்பவே இல்லை, இது கவரிங்னு சொல்லிட்டு யாருமே நம்பவே இல்லை. இந்த மாதிரிலாம் நிறைய விற்கிது, கோல்டு இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்படாதீங்க, அதுமாரி வாங்கி போட்டுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லாததுக்கு வேறு என்ன பண்ண முடியும், இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்க வேண்டியது தான் சந்தோஷமாக. எனக்கு ரொம்ப ஹாப்பி தான், இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோதாங்க. இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. யாரும் என்னை திட்டாதீங்க. நிறைய பேர் வந்து கோல்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்ட்டு கோல்டு இருந்தால் தான் எல்லாம் பேசுவாங்கள்ல, அவங்களுக்காகவும் இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்க. இருக்கிறத வச்சுட்டு ஜாலியாக இருந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, அந்த லைக் பட்டனையாவது தட்டி விடுங்க. அந்த லைக் போட்டு ஒரு லைக் போட்டிங்கன்னா ஒரு பத்து பேருக்கு சஜஷனில் போகும். அதனால் எங்களுக்கும் ஒரு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோக்கு சப்போர்ட் சாரி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.